அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். எல்லோருக்குமே ஆசை இருக்கும், வேண்டுதல் இருக்கும். நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்லபடியாக நமக்கு ஒரு பெஸ்ட் லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும், குழந்தை பிறக்கணும், அதுக்கப்புறம் வீடு காரு வாங்கணும், இது போல் பலவிதமான ஆசைகள் லட்சியங்கள் இருக்கும். நிச்சயமாக இதெல்லாம் ஒரு நாள் நிறைவேறும். நம்முடைய வேண்டுதல், நம்மளுடைய விடாமுயற்சி தொடர்ந்து இருந்துச்சுன்னா நமக்கு நிச்சயமாக இது கிடைக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. நம்மளுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய அந்த தருணம் வரக்கூடிய அறிகுறிகள் தான் இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும், உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த பிரபஞ்சத்தில் நம்ம என்ன கேட்டாலும் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் நாம் கேட்குறோமா அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். இது இறை நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லையா law of attraction அப்படின்னு ஒரு தியரி சொல்கிறாங்க, அந்த முறையாக இருந்தாலும் சரி, நாம் அந்த விஷயத்தை எவ்வளோ நாளைக்கு நம்பிக்கையோட நாம் நினச்சிட்டு இருக்கோம், விடாமுயற்சியோட எந்த அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அதனுடைய வலிமை பொறுத்து நமக்கு சீக்கிரமாகவும் கிடைக்கும், ரொம்பவும் வேகமாகவும் கிடைக்கும். இது வந்து நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட முடியாது. இது வந்து law of attraction சொல்லக்கூடிய ஒரு தேரி. இந்த தேரி பிரகாரம் நாம் ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமாக, ரொம்ப நம்பிக்கையாக, விடாமுயற்சியுடன் அதை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு இருந்தாலும் நினச்சிட்டு இருந்தாலும் அந்த விஷயம் இந்த பிரபஞ்சம் எங்கிருந்தாலும் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சொத்தாக இருக்கலாம், இல்லை ஒரு பொருளாக இருக்கலாம், இல்லை ஒருத்தர் மேலே வச்சிருக்க காதலாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக உங்ககிட்ட வந்து சேரும். அது சேரக்கூடிய, அது கிட்ட வரக்கூடிய, அது ஏற்படக்கூடிய அந்த அறிகுறிகள் அப்படின்னு இந்த வீடியோவில் ஒரு ஆறு விஷயங்களை பார்க்க போகிறோம். முதல் விஷயம், ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது பேரா வரும் one one two two three three four four இது போல். அதேமாதிரி ட்ரிபிள் நம்பராகவும் வரும் one one two two three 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 அப்படின்னு. இது வந்து ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏஞ்சல் நம்பருக்கு தனித்துவமான ஒரு ரீசன்கள் இருக்குது, தனித்துவமான ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. இந்த நம்பரை நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னா அந்த நம்பருக்குரிய ஒரு ஸ்பெசிஃபிக்கான காரணங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். மேலும் உங்களுடைய நீண்ட நாள் ஆசை, உங்களுடைய நீண்ட நாளுடைய வேண்டுதல், உங்களுடைய லட்சியம் உங்ககிட்ட கிடைக்க போகுது, அது நீங்கள் அடைய போகிறீங்க, அது நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு செய்தியாகவும் ஒரு அறிகுறியாகவும் சொல்கிறாங்க law of attraction தியரி பிரகாரம். இந்த ஏஞ்சல் நம்பரை நம்ம எப்படியெல்லாம் பார்க்கலாம், எந்த வழியெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, வண்டி நம்பர் பிளேட்டாக நீங்கள் பார்க்கலாம், ஏதாவது டோக்கனாக நீங்கள் பார்க்கலாம், பஸ்ஸில் இருக்கக்கூடிய நம்பராக பார்க்கலாம். சில நேரங்கள் நமக்கு வரக்கூடிய மெசேஜில் கூட இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மொபைலில் கூட இந்த நம்பரை நீங்கள் பார்க்க வாய்ப்பு உண்டு. சில நேரங்களில் நீங்கள் புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சுன்னா, சில ஆர்டிகல் படிக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பரை ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எந்த வழியாக இருந்தாலும் சரி, இந்த ஏஞ்சல் நம்பரை அடிக்கடி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய ஆசை, உங்கள் வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு விஷயம் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். இரண்டாவது அறிகுறியாக, ரொம்ப மாதம் இல்லை ரொம்ப வருஷமாகவே ஒரு குறிப்பிட்ட உங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த நபர் அவர்கிட்ட இருந்து திடீர்னு ஒரு மெசேஜ், ஒரு ஃபோன் கால் வரும். இது என்ன விஷயத்த சொல்ல வருது அப்படின்னா, அந்த நபர் உங்ககிட்ட கடந்த காலங்களை ரொம்ப நெருக்கமாக ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியுடன் பழகியிருப்பார். உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்திருப்பார். உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு பல அட்வைஸை பண்ணியிருப்பார். அவரால் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திறப்பு முனையே ஏற்பட்டிருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு அவர் வேற ஒரு இடத்துக்கு போயிருப்பார். அதனால் அவர்கிட்ட பேசியிருக்கக்கூடிய, அவருடைய கனெக்ஷனில் இருக்கக்கூடிய, அவர்கிட்ட பழகக்கூடிய வாய்ப்பு ரொம்ப நாட்களுக்கு இல்லாமல் போயிருக்கும். அது மாதிரி சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நபர்களிடமிருந்து திடீர்னு ஒரு நாள் மெசேஜோ ஃபோன் கால்ஸோ அவரை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையோ ஏற்படுது அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிரபஞ்சம் வந்து நீங்கள் அடையக்கூடிய லட்சியத்திற்கு இவர் மூலம் ஒரு வழி பிறக்க போகுது, இவரால் அதை சீக்கிரம் நீங்கள் அடைய போகிறீங்க, இவர் உங்களுக்கு உதவ போகிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாகவும் ஒரு அறிகுறியாகவும் இந்த தியரியில் சொல்கிறாங்க. மூணாவது விஷயமாக, உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சில விஷயங்களை நீங்கள் மனசில் நினச்சிருப்பீங்க. சில விஷயத்து மேலே நம்பிக்கை இருக்கும். அது சில உயிரினமாக இருக்கலாம், சில பொருட்களாக இருக்கலாம், சில இடங்களாக இருக்கலாம். அந்த இடத்திற்கு நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். அந்த உயிரினங்கள் உங்கள் கண்ணில் படக்கூடிய ஒரு அமைப்பாக தோன்றும். இது போல் ஒரு சூழ்நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போகுது, அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது, நீங்கள் நினைச்சது கை கூட போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. சில பேர் வந்து இந்து சாஸ்திரத்தில் மீது அதிக நம்பிக்கை வச்சுருந்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு சிட்டுக்குருவி வருவது, காகம் வருவது, குளவி வருவது, இது போல் சில சின்ன உயிரினங்கள் வருவது அதிர்ஷ்டமாக கருதுவாங்க. பல்வேறு மதங்களில் பல்வேறு விதமான அதிர்ஷ்டங்களும் பல்வேறு விதமான நம்பிக்கைகளும் இருக்கும். அந்த நம்பிக்கைக்குரிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடிக்கடி ஏற்பட்டால், திடீர்னு எதிர்பார்க்காத சமயத்தில் உங்கள்கிட்ட கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் நினைச்ச விஷயம், நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்திலிருந்து தரக்கூடிய ஒரு செய்தியாக கருதப்படுது. நான்காவது விஷயமாக, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். விடியற் காலையில் ஏந்திரிக்கக்கூடிய பழக்கம் பெரும்பாலும் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். அந்த பழக்கம் இருந்தாலே அவங்க வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வரப்போகிறாங்க அப்படின்னே சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா காலையில் எழுந்திரிக்கும் போது நமக்கு வரக்கூடிய சிந்தனை, யோசனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சக்ஸஸாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரெல்லாம் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருக்கிறாங்களோ அந்த உயர்ந்த நிலைக்கு வருவதற்குரிய ஐடியா, யோசனை, பிஸ்னஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா விடியற் காலையில், அதுவும் அவங்க தூங்கி எழுந்திருக்கும் போதே கிடைக்கக்கூடிய அந்த ஸ்பார்க், அந்த ஐடியா அப்படின்னு சொல்லலாம். இது போல சம்பவங்கள் குறிப்பாக உங்களை நீண்ட நாள் ஆசை நிறைவேறதற்கு தேவையான ஒரு வழி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா, விடியற்காலை நீங்கள் ஏந்திரிக்கும் போது உங்களுக்கு தோன்றும். இது வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க. நம்மளுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு யோசனையும் ஒவ்வொரு வழியும் வந்து பார்த்தீங்கன்னா, நாம் அது தொடர்ந்து அந்த விஷயத்தை பற்றி சிந்திச்சுட்டே இருக்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் இதே போல் என்ன அலைகள் கொண்டு அந்த விஷயத்தை வெற்றிகரமாக முடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த தாட் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகி நம்மளுடைய பிரெயினுக்கு வந்து செட்டில் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பக்கத்தில் ஒருத்தர் மனசில் பாட்டை நினச்சிக்கிட்டே இருப்பார். ஆனால் நாம் போனவுடனே அந்த பாட்டை நாம் பாடுவோம். இது எதர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இதுதான் வந்து law of attraction அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நாம் ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கும்போது அந்த விஷயத்தை ஏற்கனவே சக்ஸஸாக முடிச்சவங்க எப்படி முடித்தாங்க அப்படின்னு ஒரு ஐடியா இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு அவங்ககிட்ட இருந்து நம்மளுடைய நினைவுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா விடியற்காலையில் நீங்கள் தூங்கி ஏந்திரிக்கும் போது ஒரு ஸ்பார்க்காக, ஒரு ஐடியாவாக உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய வாழ்க்கையில் விடியற்காலையில் வரக்கூடிய ஐடியா எனக்கு பல வகையில் அதிகமான சக்ஸஸான வெற்றியை கொடுத்துருக்கு. இந்த ஒரு அறிகுறியும் உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் சீக்கிரம் அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிமுறையாக சொல்கிறாங்க. ஐந்தாவது அறிகுறியாக நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிற ஒரு பொருள், நம்மக்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு விஷயமே ஒரு விதமான எனர்ஜி அப்படின்னே சொல்லலாம். அது பாசிட்டிவ் எனர்ஜியாகவும் இருக்கலாம், சில நேரங்களில் நெகட்டிவ் எனர்ஜியாகவும் இருக்கலாம். பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குது அப்படின்னா நமக்கு அது சந்தோஷத்தையும் மனநிறைவையும் வெற்றியையும் கொடுக்கும். நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னா நம்மளுக்கு கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஒரு விதமான மன வலியையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்கும். இதில் ஏதாவது ஒரு பொருள் வந்து திடீர்னு தொலைஞ்சு போகும். அப்படி தொலைஞ்சு போகுது அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு புதுசாக ஒரு விஷயத்தை தரப்போகுது, புதுவிதமான ஒரு அனுபவத்தை தரப்போகுது, நியூ எனர்ஜியை உங்களோட லைஃப்பில் ஆட் பண்ண போகுது அப்படின்னு அர்த்தம். புதுசாக ஒரு எனர்ஜி ஆட் பண்ணிச்சு அப்படின்னா நம்ம இருக்கிற ஒரு நிலையில் வேற ஒரு ஆங்கிளை நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். அந்த ஒரு விஷயம் நம்மளுடைய லட்சியத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வேகமான ஒரு பயணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருள் தொலைவதே நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு வழி அப்படின்னு இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு அறிவுறுத்துது. ஆறாவது அறிகுறியாக கொஞ்சம் நிதானமாக அமைதியாக நீங்கள் யோசிக்கணும். உங்களுக்குள்ளேயும், அதாவது இன்னர் பீஸ் அப்படின்வாங்க இல்லையா, ஆழ் மனம். மேலும் நம்மளை சுற்றியும் அது வந்து நம்ம கூட பழகக்கூடிய நபர்களாக இருக்கலாம், அல்லது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். நாம் அதிகமாக கோவப்பட்டுட்டு இருப்போம். ஆனால் திடீர்னு நம்ம கோவப்படாமல் ஒரு விஷயத்தை பொறுமையாக அணுக ஆரம்பிப்போம். ரொம்ப பதட்டமாகவும் எடுத்தெடுத்து பேசியிருப்போம். திடீர்னு நம்மளுடைய நிலை மாறி ரொம்ப அமைதியாக சொல்கிற விஷயத்தை கவனிக்க ஆரம்பிப்போம். அதேமாதிரி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளை அதிகமாக டென்ஷன் பற்றிருப்பாங்க. திடீர்னு நம்மக்கிட்ட ரொம்ப அமைதியாக சாந்தமாக பேசுவாங்க. மேலும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்மளை எப்பவுமே பதட்டமாகவும் ஒரு குழப்பமான சூழ்நிலையிலே வச்சிருந்திருக்கும். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளை ரொம்ப அமைதியாக சாந்தமாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாறும். இந்த ஒரு விஷயங்கள், இந்த ஒரு அறிகுறிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம நினச்சிட்டு இருக்கிற விஷயம் நல்ல முறையில் நடக்க போகுது, அது சீக்கிரத்தில் நமக்கு கிடைக்க போகுது, அதுக்கான ஒரு சூழ்நிலை தான் இப்போ படிப்படியாக மாறிட்டு வருது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக தான் இந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்ட சொல்லுது.
நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இதுபோல் அறிகுறிகள் மூலம் அது சீக்கிரமாக உங்ககிட்ட வந்து அடையும் அப்படின்னு இந்த law of attraction தியரியில் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.